ஒரு பரபரப்பும் பதட்டமும் பயமும் இருக்கக்கூடிய மனதால எந்த நோயும் வெற்றி கொள்ள முடியாது. இன்னைக்கு இளைய தலைமுறைகள் தொலைத்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு குதூகல மனத்தை தான். அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த தேர்வுகளுக்கான நெருக்கடிகள், நீட்டு பாஸ் பண்ணலையா, ஜேஇ பாஸ் பண்ணலையா, ஐநூறுக்கு மேல ஐயாயிரம் பேர் இருக்காங்கிறாங்க, எனக்கு கிடைக்குமா, நான் ஒன்றரை வருஷமா படிச்சேன் ஐநூத்தி இருபது தான் வந்திருக்கு, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு பல பேர் வந்து முட்டிட்டு இருக்காங்க. நண்பர்களே, நம்ம எல்லாம் பரீட்சைக்கு மிகச்சிறப்பா பயன்ப படிப்போம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவோம், அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. பட் இந்த உலகத்துல எல்லா படிப்புக்கும் இன்னைக்கு வந்து மிக பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. நிறைய குழந்தைகளோட பெற்றோர்கள் இருப்பீங்க, உங்களுக்கு கனவுகள் இருக்கும். என்ன பிரச்சனைனா உங்க கனவை அவங்களுக்குள்ள போய் திணிக்கிறது தான் பிரச்சனை. நான் டாக்டர் ஆக வேண்டியது தப்பி போய் இப்படி போய் பிடபிள்யூடி ஆஃபீஸ்ல அக்கௌண்டண்டா இருக்கேன், நான் இன்ஜினியர் ஆக வேண்டியது நான் போய் வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்டரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கனவை அந்த பிள்ளைகளோடக்குள்ள போய் திணிக்கிறப்பதான் அந்த மனம் வந்து பார்க்கறதுக்கு தெரியாது, வெளியே வந்து தெரியாது, அவங்க வந்து கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி. ஆனா தொடர்ச்சியாக இந்த திணிப்புகள், தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கக்கூடிய இந்த ஒரு மனதை வந்து எப்பவும் ஒரு ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய பல கோல்ஸ் வந்து அவர்களுடைய இயல்பான ஒரு குழந்தை மனத்தை தொலைக்க வைக்கிறது மட்டும் இல்லாம ஒரு பதட்ட சூழலை அவனுக்கு ஆரம்பத்திலேயே உருவாக்கிறது. இன்னைக்கு நான் ஒரு மருத்துவனாக பல நபர்களை சந்திக்கும் போது என்னுடைய பார்வையில் நிறைய பேர் நோயை வெற்றி கொள்ள தயங்குவதற்கான முதல் காரணம் அவர்களுக்கு மனதில் தெளிவில்லாம இருக்கிறது. கோவிடா இருந்தாலும் சரி, சாதாரண காய்ச்சலா இருந்தாலும் சரி, சாதாரண வயிற்று வலியா இருந்தாலும் சரி. வயிற்று வலி அப்படின்னோடனே அவன் டக்குன்னு எனக்கு கேன்சரா இருக்குமோ சார், ஒரு மாசமா எனக்கு வயிறு வலிக்கு sir, oesophageal lower one third கேன்சரா இருக்குமோன்னு கேட்டு வரான். அவனுக்கு இருக்கிறது சாதாரண கேஸ்ட்ரைட்டிஸ் தான். ஏன் அந்த கேள்வி வருதுன்னா, சின்ன பிள்ளையில இருந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அவர் படிக்கிறாராம். அவர் வந்து வயிற்று வலின்னோடனே ஸ்டொமக் பெயின், ரெஜிடிட்டி, கேஸ்ட்ரைட்டிஸ்ன்னு போட்டு கூகுள்ல போட்டு பாக்குறாரு. அது வந்து லோயர் ஒன் தேர்ட் கார்சினோமா படத்தை காட்டுது. உடனே எனக்கு அது வந்துருச்சு அப்படின்னு பயந்துக்கிறாங்க. இப்ப வண்டி எடுத்து இப்ப கார் எடுத்துட்டு வெளியே போறோம். கார் எடுத்து போகும்போது விபத்துங்கிறது வந்து நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் எங்கேயோ இருக்கத்தான் செய்யும். அதுக்காக போகாமையா இருக்கிறோம். ஆனால் இந்த மனம் ஏன் இப்படியான ஒரு பயந்து பதட்டமாகி ஒரு புது ஒரு குதூகலத்தை தொலைத்த ஒரு மனமாக மாறுதுன்னா, அது இந்த காலத்தினுடைய கல்வி முறைகளும் இந்த காலத்தில் கொடுக்கக்கூடிய அழுத்தங்களும், குறிப்பாக பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தங்களும் அந்த குழந்தையை ஆரம்பத்திலிருந்தே அவன் ஒரு அனலிட்டிக்கல் பர்சன் நினைச்சுக்கிட்டு ஒரு ஆங்ஸியஸ் பர்சனா மாறிடலாம். ரெண்டுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. சி ஒரு விஷயம் நல்லா பண்ணணும். அர்னால்டு கிளாசோன்னு ஒரு அறிஞர் சொல்லுவாரு, அச்சம்ங்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஷேடோ ஆஃப் ஃபியர் தான். அச்சம்ங்கிறது என்னன்னா த ஷேடோ ஆஃப் இக்னரன்ஸ் அப்படிம்பாரு. அதாவது ஆஹ் ஒரு அறியாமையின் நிழல் தான் அச்சம். இவன் அறியாமையை வளர்த்துக்கிட்டே போறாங்க. அறி அறிந்து கொள்கிறேன் என நினைச்சு அறியாமையை வளர்க்கக்கூடிய கூட்டம் வந்து மிகப்பெரிய அளவுல இந்த இளைஞர்கள்ட்ட வந்து கொண்டே இருக்கு. அதை வந்து நம்ம மாற்றம். அதுக்கு காரணம் மனம் வந்து ஒரு ஒரு பரபரப்புலையும் ஒரு எந்த நேரமும் ஒரு அழுத்தத்திலையும் இருக்கக்கூடிய. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது மாதிரியான சவால்கள் வரலாம், இனிமேயும் இது மாதிரி புதிய புதிய தொற்றுக்கள் வரலாம். ஆனால் அவற்றையெல்லாம் எதிர்கொள்வதற்கு என்னுடைய அறிவு, என்னுடைய கல்வி, என்னுடைய மரபு, என்னுடைய தொன்மம், என்னுடைய சூழல், இவையெல்லாம் எனக்கு பக்கபலமா இருக்குங்கிற நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். சோ சூழலை பாதுகாப்பா வைத்துக் கொள்வோம், சூழலுக்கு இசைவான வாழ்க்கையை வந்து வாழ்ந்து காட்டுவோம். அதாவது காந்தி சொன்னதை தான் நம்ம நினைவூட்டணும். காந்தி என்ன சொன்னார்னா, எப்படியாப்பட்ட மாற்றத்தை நீ விரும்புகிறாயோ அப்படியான மாற்றத்தை முதலில் உன்னிடமிருந்து துவங்கு அப்படின்னாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்து ட்ரம்ப் பேசுவாரு, ஜோ பைடன் பேசுவாரு, மோடி பேசுவாருன்னு நினைச்சிட்டு அவங்க பேசுவாங்கன்னு நாம ஓடுறது வந்து புத்திசாலித்தனம் கிடையாது, அது தவறான தன்மை கூட. என்னிட இருந்து நான் எப்படி துவங்குவேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மகாத்மா நமக்கு ரொம்ப ரொம்ப எடுத்துக்காட்டா பல விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். சமீபத்தில் படித்த புத்தகத்துல ஒரு டாக்டர் ஜீவா அவர்கள் வந்து ஈரோடுல இருக்கிறவங்க வந்து ஒரு மகாத்மாவும் மருத்துவமும்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, அது வெளிவரப்போகுது. அந்த புத்தகத்தை வந்து அவர் எழுதியிருக்கதை வந்து படிச்சேன். அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு மருத்துவத்தை பத்தி, வாழ்க்கையை பத்தி எவ்வளவு சொல்லியிருக்காரு. சுனில் கிருஷ்ணன் ஒரு டாக்டர் இருக்காரு, ஆயுர்வேதா டாக்டர். அவர் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், அந்த யுவ புரஸ்கார் அவார்டெல்லாம் வாங்கினவர். அவரும் ஒரு கட்டுரை காந்தியை பத்தி எழுதியிருக்காரு. காந்தியை பத்தி சொல்லும்போது வானத்துக்கு கீழே இருக்க அத்தனையும் பேசியவர் காந்தி அப்படிம்பாங்க. இந்த உலகு காந்தி நிறைய விஷயங்கள்ல வெறுமன மகாத்மான்னு கொண்டாடிட்டு போயிடுது. ஆனா அவர் சொன்ன கருத்துக்கள், அதனுடைய ஆழம், அதனுடைய நுட்பம், அது அவர்கிட்ட இருந்த நுண்ணறிவு, ஆஹ் நம்ம நம்மாழ்வார் ஐயாலாம் அடிக்கடி பிரயோகிக்கிற வார்த்தை வந்து நுண்ணறிவு. மசானா ஃபுக்காக்கோ சொல்லக்கூடிய மிக முக்கியமான வார்த்தை நுண்ணறிவு. அந்த நுண்ணறிவை எல்லாம் வந்து சொன்ன ஒரு பெரிய மகான், நுண்ணறிவால சொன்ன ஒரு காந்தி. ஏன் காந்தியை நான் சொல்றேன்னா, இன்னைக்கு நம்ம எப்படி இன்னைக்கு ஒரு கோவிட் காலம்ங்கிற ஒரு காலத்துல இருக்குமோ, இதே மாதிரி ஒரு பேரிடர் காலத்துல காந்தி இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலதான் கடைசியா ஸ்பானிஷ் ஃப்ளூ வந்துச்சு. அந்த ஸ்பானிஷ் ஃப்ளூ காலத்துல காந்தி இருந்திருக்காரு. காந்திக்கு நமக்கெல்லாம் தெரியும், காந்தி ஒரு மிகப்பெரிய இயற்கை மருத்துவ அபிமானி அப்படின்னு. அந்த இயற்கை மருத்துவ அபிமானியா இருந்தாலும் அவரை வந்து பி சி ராய்னு ஒரு அவருடைய மிக நெருங்கிய நண்பர், நவீன மருத்துவர், அவர் வந்து இல்ல இல்ல நீ ரொம்ப சிரமத்துல இருக்க, நீ இந்த காய்ச்சல் ரொம்ப இருக்கு, நீ ஆங்கில ஊசி போட்டுக்கணும்னு ஊசி போட்டுதான் அவரை சரியா இருக்கு. அப்ப அவர் வெளியே வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மருத்துவம் மேல எனக்கு பெரிய தவறெல்லாம் எனக்கு இல்லை, இந்த மருத்துவம் மிகப்பெரிய உதவியை செய்யறது நவீன மருத்துவம். ஆனா அந்த மருத்துவத்துல இருக்கக்கூடிய வணிகம், அந்த மருத்துவம் என்னுடைய விளிம்பு நிலை மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் பயன்படுமான்னு எனக்கு கொஞ்சம் சங்கடமா யோசனையா இருக்கு. ஆனா அதே சமயத்துல இந்த விளிம்பு நிலை மக்கள்லாம் பயன்படுத்துற ஆயுர்வேதமும் இந்த இயற்கை மருத்துவம் இந்த விஷயங்கள்லாம் அந்த மக்களுக்கான ஒரு உடனடி தேவையை கொடுக்க மறுக்கிறதே, ஏன் இந்த ஆங்கில மருத்துவம் இயற்கை மருத்துவம் எல்லாம் அந்த நவீன அறிவியல் விஷயங்களை உள்வாங்கி வேகமாக பணியாற்றுவதற்கும் பரவலாக பணியாற்றுவதற்கும் குறைந்த செலவுல பணியாற்றுவதற்கும் ஒரு மருத்துவமா வரக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்விய யங் இந்தியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல அவர் எழுதியிருக்காரு. எனக்கு அப்படியே படிச்சோடனே கண்ணெல்லாம் கண்ணீர் வந்துச்சு. நாம இன்னைக்கு என்ன பேசிட்டு இருக்கோமோ அந்த விஷயத்த அவர் வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் பேசியிருக்காரு. நம்ம வந்து மகாத்மாவை வந்து சுதந்திரத்துக்கு போராடினது மட்டும் மட்டும் அவர் அவர் வந்து எத்தனை விஷயங்களுக்கு அந்த ஆன்மா வந்து குரல் கொடுத்திருக்கிறது, எவ்வளவு விஷயங்களை ஒரு நுண்ணறிவோடு விசாலமாக பார்த்திருக்கிறது அப்படிலாம் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு அற்புதமான மனிதர். அந்த சிந்தனையோடு இந்த உரையை முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் சொன்னதுதான், எந்த விதமான மாற்றத்தை நீ விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை உன்னிடமிருந்து துவங்கு, நம்மிடமிருந்து துவங்குவோம் நண்பர்களே. சூழலுக்கு இசைவான வாழ்க்கையை, நம் மரபோடு ஒன்றிய உணவு கலாச்சாரத்தை, வலிமையான ஒரு மனதை எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு எதிர்கொள்வோம் எவ்விதமான சவால்களையும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.